சிவபெருமான் தலை மீது கங்கை நீர் ஒழுகிற அந்த நிகழ்வை நம்ம ஒரு சில கோயிலில் பார்த்துருப்போம். அது எதற்காக அந்த கங்கை நீர் வந்து தலையில் சொட்டு சொட்டா ஒழுகிட்டு இருக்கு சிவபெருமான் மீது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. நான் கேள்விப்பட்டதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தேவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோட ஆழகால விஷயத்தையே உட்கொண்டவர் வந்து நம்ம சிவபெருமான். அதே மாதிரி நம்ம கர்ம வினைப்படி நம்ம முன்ஜென்ம செஞ்ச பாவத்தையும் இப்போ செய்கிற பாவத்தையும் போக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிவபெருமான் மட்டும்தாங்க. அவரை வணங்குறதுனால மட்டும்தான் நம்ம வந்து ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினை போங்கும், நாம் செஞ்ச பாவமும் நீங்கும் அப்படின்னு மட்டும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இனி எந்த பாவமும் நம்ம செய்யாம இருக்கிறதுக்கு உண்டான அருளை கொடுப்பவரும் நம்ம சிவபெருமான் மட்டும்தாங்க. பாவத்தை ஃபுல்லா அவர் வாங்கிக்கிறதுனால மட்டும்தான் அவரோட உடம்பு ஃபுல்லா அந்த தோஷம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் அந்த கங்கை நீர் வந்து அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக, பாவத்தை போக்குறதுக்காக தான் சிவபெருமான் தலையில கங்கை நீர் வந்து சொட்டு சொட்டா டெய்லி அது ஒழுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட பாவத்தை ஃபுல்லா சிவபெருமான் ஏத்துக்கிட்டு அவர் வந்து தன்னோட உடம்புல நம்மளோட பாவத்தை ஃபுல்லா ஏற்றுக்கிறாரு. அதனால் ஒவ்வொரு நாளும் கங்கையால தன்னை புனிதமாக்கி புதுப்பிச்சுக்கிறாரு. அதனாலதான் கங்கை நீர் வந்து சிவபெருமான் தலை மீது அந்த மாதிரி சொட்டு சொட்டா ஒழுகிற மாதிரி அந்த நிகழ்வு நடக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர் வந்து வீட்டில் வந்து லிங்கம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து திருநீரில் அந்த லிங்கத்தை வச்சுருப்பாங்க, வில்வ இலையில வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து தண்ணீரில் வச்சுருப்பாங்க. தண்ணீரில் வைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் தண்ணியில் வைக்கிறாங்க, சிவபெருமான் வந்து நீரில் இருந்தால் நல்லது அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதுவும் எதுக்காக அப்படின்னா, அந்த பூஜை ரூமில் வந்து நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில், அதாவது பித்தளை தட்டில் வந்து தண்ணீர் ஊற்றி அதில் வந்து லிங்கம் இருக்கிற மாதிரி வச்சு, அல்லது அந்த தலை மீது வந்து கங்கை நீர் விழுற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணுற மாதிரி இப்போ நிறைய பித்தளையில் வந்துருச்சு. அந்த மாதிரி திங்ஸை வாங்கி நீங்கள் அதில் சொட்டு சொட்டா நம்ம சிவபெருமான், அதாவது லிங்கம் மீது வந்து அந்த மாதிரி சொட்டு சொட்டா வர்ற மாதிரி வச்சது எதுக்காக அப்படின்னா, அந்த வீட்டில் தெரியாமையா தெரிஞ்சோ செஞ்ச பாவங்கள் போக்குறதுக்காகவும் கர்ம வினை தீர்றதுக்காகவும் அந்த மாதிரி தண்ணீரில் வைப்பாங்க. அல்லது தலை மீது வந்து தண்ணீர் சொட்டு சொட்டா ஒழுகுற மாதிரி அந்த மாதிரியும் இப்போ நிறைய வந்திருக்கு. அந்த மாதிரியும் வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் அந்த மாதிரியும் லிங்கம் வாங்கி வைப்பாங்க. கங்கை நீர் வந்து சிவபெருமான் மீது விழுற காரணம் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டது. நீங்கள் வேற எதுவும் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல தெரிவிங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.